தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலுக்காக தயாராகி வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக அடுத்த வாரம் முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த நடவடிக்கைக்கு ஆளும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. வாக்காளர் பட்டியல் தயாரித்தல் மற்றும் திருத்தம் செய்தல் தொடர்பான வாக்காளர் பட்டியல் சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஒன்று ஆகும். பதிவு செய்யப்பட வேண்டிய காரணங்களுக்காக எந்த நேரத்திலும் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தத்தை மேற்கொள்ள தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் அளிக்கிறது. அதன்படி கடந்த இருபது ஆண்டுகளில் விரைவான நகரமயமாதல் மற்றும் இடப்பெயர்வு காரணமாக வாக்காளர் பட்டியலில் பெரிய அளவிலான சேர்த்தல் மற்றும் நீக்கல் நடந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. இது பட்டியலில் நகல் உள்ளீடுகளுக்கான சாத்தியக்கூறுகளை அதிகரித்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் இந்திய குடிமக்கள் மட்டுமே சேர்க்கப்படுவதை உறுதி செய்ய ஆணையம் அரசியலமைப்பு ரீதியாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி பீகாரில் தொடங்கி நாடு முழுவதும் சார் எனும் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை செயல்படுத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. ஆனால் இதன் முதல் நடவடிக்கை தொடங்கப்பட்ட பீகாரில் வாக்கு திருட்டு நடந்துள்ளதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் தற்போது தமிழகத்தில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இது பாஜக தமிழகத்தில் ஆட்சி அமைக்க செய்யப்படும் சதி வேலை என்றும் இதனை ஏற்க முடியாது என்றும் மறுப்பு தெரிவித்து வருகின்றன. அடுத்த வாரம் இந்த சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடங்கப்பட உள்ள நிலையில் இது தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக கூட்டணி கட்சிகளின் அவசர ஆலோசனை கூட்டமானது நேற்று சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சார் நடவடிக்கை தொடர்பாக முடிவெடுக்க நவம்பர் மாதம் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற உள்ளதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் இதுகுறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், தமிழ்நாட்டில் மண்ணின் மைந்தர்களின் வாக்குரிமையை பறித்து வட மாநிலத்தவர்கள் மூலம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் பாசிச ஒன்றிய அரசின் சூழ்ச்சியான சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும், இந்திய தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் செயல்பட்டு நாடு முழுவதும் அவசர கதியில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை மேற்கொள்வது இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை வேர்களை சிதைக்கும் பாசிச பாரதிய ஜனதா கட்சியின் அப்பட்டமான சூழ்ச்சியே ஆகும். இந்த சதித்திட்டம் தமிழ்நாட்டின் அரசியல் இறையாண்மையை குறிவைத்து அதன் எதிர்காலத்தை தனது ஏதேசதிகாரத்தின் கீழ் கொண்டுவர திட்டமிடுகிறது.